நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் எழுபது விழுக்காடு வேலைகள் உள்ளூர் மக்களுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு கொடுப்போம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தார்கள். இன்னும் நாலரை ஆண்டுகள் முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு ஆறு மாதம் தான் இருக்கு. இந்த ஆறு மாதத்துல என்ன பண்ண போறாங்க? ஆக இதை போன்ற எவ்வளோ செய்திகள் இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் இன்னும் போக போக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். ஆக இதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றி எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த செய்தியை சொல்லுங்க. நம்ம ஏதோ நடந்து நம்முடைய நடைபயணம் ஏதோ விளம்பரத்துக்காகவோ கிடையாது. நம்ம நடைபயணம் ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும், நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவியுங்கள். இந்த அரசை யார் யார் எதிர்க்கின்றீர்களோ வாருங்கள், என்னுடன் வாருங்கள், இணைந்து வாருங்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம், ஒன்று சேருவோம், ஒன்றாக நாம் பயணிப்போம். காரணம், இந்த ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும். அகற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது. தலைமுறைகளை காக்க வேண்டும். ஏதோ ஒரு தலைமுறை இல்லை, வருகின்ற அத்துணை தலைமுறைகளும் காப்பது நம் கடமை. இது என்னுடைய கடமையா நான் பார்க்கின்றேன். அதற்காகத்தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஆதரவுன்னு நான் சொல்வதை விட நீங்கள் என்னுடன் சேர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளுங்கள், என்னுடன் வாருங்கள், என்னுடன் சேருங்கள். குறிப்பாக இளைஞர்கள், விவசாயிகள், உழைக்கின்ற பெருமக்கள் அத்துணை பேரும் சேர்ந்து நாம் நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு இந்த ஏற்பாடை, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஏழுமலை அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும், இந்த மாவட்டத்தை சார்ந்த அத்துணை நிர்வாகிகளும் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மேடையில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நாளையிலிருந்து நாளை செங்கல்பட்டுல நான் தொடங்க இருக்கின்றேன். செங்கல்பட்டு, அப்புறம் உத்தரமேரூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அப்புறம் ஆவடி, அம்பத், இப்படி எல்லாம் வரிசையா நான் போயிட்டு அப்படியே எல்லா தொகுதிகளும் நான் போயிட்டு போக இருக்கின்றேன். நீங்கள் அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் பெரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால இதை முக்கியமான ஒரு தருணமாக நான் பார்க்கின்றேன். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.